ஓம் ஆதிசக்தியை ச வித்மஹே அங்காள பரமேஸ்வரியை தீமஹி தன்னோ சக்தி பிரச்சோதயாத். ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். இன்று மாசி மாதம் முதல் வெள்ளிக்கிழமை. ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒவ்வொரு சிறப்பு உண்டு. ஆடி மாதம் என்றால் மாரியம்மன், புரட்டாசி என்றால் பெருமாளுக்கு, கார்த்திகை என்றால் ஐயப்பனுக்கு. அதுபோல இந்த மாசி மாதம் எந்த அம்பாளுக்கு சிறப்பு அதை தெரிந்து கொள்ளலாம். இந்த மாசி மாதம் நாம் வழிபட வேண்டிய தெய்வம் அங்காள பரமேஸ்வரி. விழுப்புரம் மாவட்டம் மேல்மலையனூரில் பிரசித்தி பெற்ற அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோவில் உள்ளது. இது பல பேருக்கு தெரிந்திருக்கலாம். இந்த கோவிலில் ஆண்டுதோறும் மாசி பெருவிழா வெகு விமர்சையாக நடைபெறும். குறிப்பாக மாசி மாத அமாவாசை நாளில் இங்கு நடக்கும் மயான கொள்ளை நிகழ்ச்சி மிகவும் புகழ் பெற்றது. அம்பாள் அங்காளி, அங்காளம்மன், அங்காள பரமேஸ்வரி என்றெல்லாம் அழைக்கப்படுகிறாள். சுபகாரிய தடை, திருமணமாகி நீண்ட நாள் குழந்தை இல்லாமை, வீட்டில் பணப்பிரச்சனை, கடன் தொல்லை, குடும்ப உறவுகளுக்குள்ளே சண்டை சச்சரவு, நிம்மதியின்மை, கண் திருஷ்டி, இப்படி எந்த குடும்ப கஷ்டமும் தீர இந்த மாசி மாதம் நாம் வழிபட வேண்டிய தெய்வம் அங்காள பரமேஸ்வரி. கஷ்டங்களை தூக்கி போட்டு வதம் செய்யக்கூடியவள் இவள். மாசி மாதம் தனது ஆலயத்திற்கு வந்து பக்தர்கள் கேட்ட வரங்களை வாரி கொடுத்து விடுவாள். மாசி மாதம் செவ்வாய்க்கிழமை அல்லது வெள்ளிக்கிழமை அருகில் உள்ள அங்காள பரமேஸ்வரி கோவிலுக்கு சென்று எலுமிச்சம்பழ மாலை அல்லது செவ்வரளி பூ மாலை கட்டி கொண்டு போய் அம்பாளுக்கு சாத்தலாம். மிக விசேஷமானது, பலன் தரக்கூடியது. நாம் இந்த தினத்தில் அங்காள பரமேஸ்வரி அம்மன் திருவரலாறு தெரிந்து கொண்டு அன்னையின் வழிபாடு பற்றியும் அன்னைக்கு சொல்ல வேண்டிய எளிமையான பலன் தரும் 6 ஸ்லோகங்களை ஒரே பதிவில் தெரிந்து கொள்ளலாம். அவற்றை தாங்கள் தவறாமல் செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் சொல்லி பலன் பெறலாம். முதலில் அங்காளம்மன் காயத்ரி சொல்லி பின் புராணம் அறிந்து அடுத்து மற்ற ஸ்லோகங்கள் பார்க்கலாம். ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி காயத்ரி. ஓம் ஆதிசக்தி ச வித்மஹி அங்காள பரமேஸ்வரியை தீமஹி தன்னோ சக்தி பிரச்சோதயாத். ஓம் மகாசக்தியை ச வித்மஹி சிவபத்னி ச தீமஹி தன்னோ அங்காள பரமேஸ்வரி பிரச்சோதயாத். ஓம் காளிகாயை வித்மஹே மாதா ஸ்வரூபாயை தீமஹி தன்னோ அங்காளி பிரச்சோதயாத். அருள் தரும் அன்னை ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் திருவரலாறு தெரிந்து கொள்ளலாம். சதுர்யுகத்தில் ஆதி திரேதா யுகத்திற்கு முன் சரஸ்வதியின் சாபத்தால் சிவபெருமானுக்கு பிரம்மஹத்தி தோஷம் பற்றியது. அந்த தோஷத்தை நீக்கும் பொருட்டும் உலக மக்களுக்கு அருள் பாலிக்கும் பொருட்டும் அன்னை அங்காள பரமேஸ்வரி எழுந்தருளிய தலம்தான் மேல்மலையனூர். இந்த அருள் தரும் அங்காள பரமேஸ்வரிக்கு தமிழ்நாட்டில் பல இடங்களில் ஆலயங்கள் உள்ளன. அப்படிப்பட்ட ஆலயம் ஒன்று நாகப்பட்டினம் மாவட்டம் வரக்கடை என்ற ஊரில் உள்ளது. இங்குள்ள அங்காள பரமேஸ்வரி மிக விசேஷமானவள். சரி, நாம் அங்காள பரமேஸ்வரியின் மகிமை கதையை தெரிந்து கொள்ளலாம். தனக்கு 5 தலை வேண்டும் என்று சிவபெருமானிடம் வரம் பெற்றார் பிரம்மதேவர். ஒருமுறை பிரம்மன் கைலாயம் சென்ற போது பார்வதி அவரை தொலைவில் இருந்து பார்த்தாளாம். சிவபெருமான் தான் வருகிறார் என்ற தவறாக நினைத்தாள். அவருக்கு பாத பூஜை செய்தாளாம் பார்வதி தேவி. அந்த நேரம் பார்த்து சிவபெருமான் அங்கு வரவே பார்வதிக்கு குழப்பம் ஏற்பட்டது. கோபம் கொண்டாள் பார்வதி. பிரம்மனுக்கு 5 தலை இருப்பதால் தானே இந்த குழப்பம் என்று எண்ணினாள் பார்வதி. பிரம்மனின் 5வது தலையை அகற்றிவிடுங்கள் என்று சிவபெருமானிடம் முறையிட்டாள் பார்வதி தேவி. சிவபெருமானும் பிரம்மனின் 5வது தலையை கொய்து எறிந்து விட்டார். இதை அறிந்தாள் சரஸ்வதி கோபமுற்றாள். இந்த செயலுக்கு காரணமான சிவபெருமானின் மீதும் பார்வதி மீதும் அளவில்லாத கோபமும் கொண்டாள். நீங்கள் பிரம்மஹத்தி தோஷம் பிடித்து மயானம் தோறும் அலைந்து திரிவீர்கள் என்று சிவபெருமானுக்கு சாபமிட்டாள் சரஸ்வதி. பார்வதியை பார்த்து, இதற்கு காரணமான நீ அகோர உருவம் கொண்டு செடி கொடிகளை எல்லாம் அணிந்து கொண்டு பூத்த கணங்களுடன் காடு மேடெல்லாம் அலைவாயாகன்னு பார்வதிக்கும் சாபமிட்டாள். அதன்படி இருவரும் மயானத்திலும் காடு மேடுகளிலும் அலைய தொடங்கினர். இவர்களின் நிலைமையை உணர்ந்தார் மகாவிஷ்ணு. மோகினி உருவம் எடுத்து சரஸ்வதியிடம் சென்றார். அவர்களது சாப விமோசனம் பற்றி தெரிந்து கொண்டு அதை இருவரிடமும் வந்து தெரிவித்தார். சிவபெருமானின் பிரம்மஹத்தி தோஷம் நீங்க பார்வதி அங்காள பரமேஸ்வரியாக உருவெடுத்தாள். மகாலட்சுமியின் உதவியுடன் பிரம்மாவின் கபாலத்தை தனது காலால் மிதித்து தன்னிடமே வைத்துக் கொண்டாள். சிவபெருமானின் தோஷமும் நீங்கியது. இப்படி ஒரு விதமாக அங்காள பரமேஸ்வரி புராணம் சொல்லப்படுறது. இப்போ ஒரு ஸ்லோகம் தெரிந்து கொள்ளலாம். அங்காள பரமேஸ்வரி ஸ்லோகம். உலகம் பிறக்கும் முன் ஒரு நாழி முன் பிறந்தாள், கலியுகம் பிறக்கும் முன் கால் நாழி முன் பிறந்தாள், சூரியன் சந்திரன் இல்லாத நாட்டிலே முந்தி பிறந்தாள், மூவரை ஈன்றெடுத்தாள், செத்து பிழைத்தாள், சிவனுக்கே பாரியானாள், மாண்டு பிழைத்து மறுரூபம் ஆனாள், மாயசக்தி எங்கள் ஆதிசக்தி, மாயசக்தி எங்கள் ஆதிசக்தி. இந்த அங்காள பரமேஸ்வரி அம்மன் பற்றிய இன்னொரு புராணமும் உண்டு, அதையும் தெரிந்து கொள்ளலாம். மாபெரும் யாகம் ஒன்றை நடத்த தொடங்கினார் தக்ஷன். அனைவருக்கும் அழைப்பு அனுப்பினார். ஆனால் சிவபெருமானுக்கு மட்டும் அழைப்பு அனுப்பவில்லை. தன் தந்தை தக்ஷனின் செயலை கண்டு கோபமடைந்தாள் பார்வதி. நேராக தக்ஷனிடம் சென்றாள். தாக்ஷாயினியான தனக்கும் தன் கணவரான சிவபெருமானுக்கும் உரிய பங்கை தர வேண்டும் என்று தந்தையிடம் போராடினாள். தாக்ஷாயனுக்கு உரிய மதிப்பை மரியாதையை தர மறுத்தான் தக்ஷன். சினம் கொண்டாள். தக்ஷனை சபித்தாள். அதே வேள்வி தீயில் குதித்து தனது உயிரையும் மாய்த்து கொண்டாள். நடந்ததை அறிந்தார் சிவபெருமான். கோபம் கொண்டார். அவரது நெற்றி கண்ணிலிருந்து வீரபத்ரரும் பார்வதியிடமிருந்து அங்காள பரமேஸ்வரியும் தோன்றினார்கள். அவர்கள் இருவரும் தக்ஷ யாகத்திற்காக தயார் செய்திருந்த யாக குண்டத்தை துவம்சம் செய்தார்கள். இப்படியும் ஒரு புராணம் சொல்லப்படுறது. நாம இப்போ அங்காள பரமேஸ்வரி அம்மனின் ஸ்லோகத்தை தெரிந்து கொள்ளலாம். அங்காள பரமேஸ்வரி ஸ்துதி. ஏகவக்த்ராம் த்ரிநேத்ராம் ச ஜட்டாமகுடமண்டிதாம் ஜ்வாலாகேஷாம் கராளஞ்ச தக்ஷிணே நகரகுண்டலாம் வாமகர்ணே பத்ரபூஷாம் சர்வாபரணபூஷிதாம் பாசசூலகபாலோக்ரடங்கஹேதி விராஜிதாம் பீதாம்பராம் விருஷாரூடாம் அங்காள பரமேஸ்வரீம் வந்தே சதுர்புஜாம் உக்ராம் குங்குமாபாம் சுபப்ரதாம். இந்த ஸ்லோகத்தோட பொருள், ஏகவக்திரம் திரிநேத்ராம் அப்படின்னா ஒரு முகம், மூன்று கண்கள், நான்கு கைகளை உடையவள். அக்னி ஜுவாலை போன்று சிவந்த கூந்தலை மகுடமாக கொண்டவள். அவள் பயங்கரி. தனது வலது செவியில் முதலை வடிவில் அமைந்த குண்டலத்தையும் இடது செவியில் தாமரை போன்ற பத்ர குண்டலத்தையும் அணிந்தவள். எல்லா அணிகலன்களையும் பூண்டவள். பாசக்கயிறு, சூளம், கபாலம், உளி அல்லது கோடாரி, ஹேத்தி என்ற கூர்மையான ஆயுதம் தாங்கியவள். வெண்பட்டாடை உடுத்தியவள். காளை மேல் வீற்றிருப்பவள். குங்குமப்பூ நிறத்தினள், நலன்களை வழங்குபவள் ஆகிய அங்காள பரமேஸ்வரி வணங்குகிறேன். இது இந்த ஸ்லோகத்தோட பொருள். அடுத்தது சுபிக்ஷம் தரும் அங்காள பரமேஸ்வரி ஸ்லோகம் பார்க்கலாம். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் ஓம் நமோ பகவதி அங்காள பரமேஸ்வரி ஏகி ஏகி சகல சௌபாகியம் மே தேஹி தேஹி சகல காரிய சித்திம் குரு குரு ஓம் நம ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் ஓம் நமோ பகவதி அங்காள பரமேஸ்வரி ஏஹி ஏஹி சகல சௌபாகியம் மே தேஹி தேஹி சகல காரிய சித்திம் குரு குரு ஓம் நம ஸ்வாஹா. செவ்வாய்க்கிழமை தோறும் ஒரு மனதுடன் அங்காளியை மேல் சொன்ன ஸ்லோகத்தை 18 முறை சொல்லி பானகம் வைத்து நிவேதித்து மனதார வழிபட்டால் வாழ்வில் சுபிக்ஷம் உண்டாகும் அப்படின்னு சொல்லப்படுறது. அடுத்தது அனைத்து நன்மைகளையும் தரவல்ல அங்காள பரமேஸ்வரி ஸ்லோகம். ஓம்கார உருவினளே ஓம் சக்தியானவளே ஓம் என்ற பிரணவத்தின் உள்ளே ஒளிர்பவளே பரச்சித் சொரூபமாக பரவியே நின்றவளே அருளிடும் அம்பிகையே அங்காள ஈஸ்வரியே. ஓம்கார உருவினளே ஓம் சக்தியானவளே ஓம் என்ற பிரணவத்தின் உள்ளே ஒளிர்பவளே பரச்சித் சொரூபமாக பரவியே நின்றவளே அருளிடும் அம்பிகையே அங்காள ஈஸ்வரியே. இந்த அம்பாள் ஸ்லோகத்தை தினமும் சொல்லி வர அனைத்து நன்மைகளும் சகல சௌபாகியமும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுறது. அடுத்த ஸ்லோகம். ஓம் சக்தி ஸ்ரீ அங்காளம்மா அங்காளம்மா ஓம் சக்தி அம்மா தாயே அருள் புரிவாயே ஓம் ஓம் சக்தியே அங்காளம்மா சக்தியே அங்காளம்மா சக்தியே ஓம் ஓம் சக்தியே ஜெய ஓம் ஜெயம் அங்காளியே ஜெயம் ஜெயமே ஜெயம் அங்காளியே ஜெயம் தாயே ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அருள் புரிவாய் அம்மா, அருள் புரிவாய் அம்மா. இந்த ஸ்லோகங்களை எழுதி வைத்துக் கொண்டு தினமுமே சொல்லலாம், அல்லது செவ்வாய் வெள்ளிக்கிழமை சொல்லி பலன் பெறலாம். எங்கு அநீதி நடந்தாலும் முதலில் அங்கு போய் நீதி கிடைக்க செய்வது அங்காள பரமேஸ்வரி குணம் அப்படின்னு சொல்லப்படுறது. அதனால்தான் பெரும்பாலும் அங்காள பரமேஸ்வரியின் ஆலயம் ஊரின் எல்லையில் அமைந்திருக்கிறது. குடும்பத்தில் குழப்பம், நோய் நொடிகள், பேய், பிசாசு, பில்லி சூன்யம், வைப்பு, ஏவல், காட்டேரி போன்ற பிணிகள் பிடித்திருந்தால் அங்காள பரமேஸ்வரி மனதால் நினைத்தாலே போதும், அவள் வந்து துன்பத்தை தீர்த்து வைப்பதாக பக்தர்கள் கருதுகின்றனர். பொதுவாக எந்த பாதிப்பு வந்தாலும் அம்மா தாயே, எங்கள் குடும்ப கஷ்டங்கள், தொல்லைகள், துயரங்கள் போன்றவற்றையெல்லாம் விலக்கிவிடு என்று வேண்டிக் கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இது வெற்றி தரக்கூடிய ஒரு வழிபாடு, கஷ்டங்களை போக்கக்கூடிய வழிபாடு. சிலர் எதில் இறங்கினாலும் தோல்வியே வரும், தொட்டது துலங்காது, மேலும் வேலை வாய்ப்புகளும் அமையாது, பணமும் விரயமாகும், பாழாகும். இத்தகைய தோல்விகளால் பலரும் துவண்டு போய்விடுவார்கள். இதற்கெல்லாம் காரணம் அவர்களின் ஜாதக அமைப்பே. எப்படிப்பட்ட ஜாதக அமைப்பையும் மாற்றிவிடக்கூடிய சக்தி அம்பாள் அங்காள பரமேஸ்வரிக்கு உண்டு, அவளது ஆலயத்தில் செய்யப்படும் பரிகாரத்துக்கு உண்டு அப்படின்னு சொல்லப்படுது. எங்க ஜாதகத்தையும் மாற்ற முடியுமா அப்படின்னா என்றால் முடியாது. ஆனால் அம்பாள் அதை நமக்கு நாம் தாங்கும் விதத்தில் ஒரு நல்ல பரிகாரத்தை அந்த நேரத்தில், தக்க நேரத்தில் நமக்கு காட்டி கொடுப்பாள், வழி செய்வாள். ஈஸ்வரி பட்டமுள்ள அம்மன் தெய்வங்கள் கஷ்டப்படுகிறவர்களுக்கெல்லாம் இரக்க உணர்வோடு வெற்றியை தருபவர்களாம். இவளும் அந்த வெற்றியை தரும் சிறப்பு வாய்ந்தவள் என்று கருதப்படுகிறாள். குறிப்பாக அங்காள பரமேஸ்வரி அனைவருக்கும் வெற்றிக்கு துணை நிற்கும் தெய்வமாக கருதப்படுகிறாள். தொடர்ந்து 27 வெள்ளிக்கிழமை அங்காள பரமேஸ்வரி ஆலயத்துக்கு சென்று இந்த சனி ஹோரையில் செய்யப்படணும் சொல்லியிருக்கு. காலை 9 முதல் 10 மணிக்குள் சனி ஹோரையில் 27 எலுமிச்சம்பழங்கள், அதில் 18 எலுமிச்சம்பழங்களால் ஆன மாலையை கட்டியும் 9 எலுமிச்சம்பழங்களை இரண்டாக வெட்டி மஞ்சள் குங்குமம் வைத்து அதை 18 மூடியாக வைத்து தீபமிட்டு வழிபட்டால் தோல்வியை தரும் தோஷமும் விலகி ஓடும், வெற்றி மேல் வெற்றி கிட்டும், நினைத்த காரியம் கைகூடும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த பரிகார பூஜை செய்யும் போது தீபமேற்றி அங்காள பரமேஸ்வரி தாயே, எனக்கு வெற்றியை நீ மட்டுமே தர முடியும், என் வாழ்வில் ஒளியேற்று என்று மனமுருகி வேண்டிக் கொள்ள வேண்டும். இதனால் தோல்வி தோஷம் அடியோடு நீங்கி வெற்றி மேல் வெற்றிகள் குவியும் அங்காள பரமேஸ்வரியின் அனுகிரகத்தால். இதில் எள்ளளவும் ஐயமில்லை. அங்காள பரமேஸ்வரி சரணம். நல்லதே நடக்கும். நமஸ்காரம்.